படத்துக்கு தேட்டர் கிடைக்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ எனக்கு தெரியும் எப்படி
இல்லை சார், நைட்டு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு தான் சார்.
சார்? அது எப்பவுமே எந்த படமாக இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து தான் அப்புறம் ரிலீஸ் ஆகும். அது வந்து அதுக்காக ரீ ரிலீஸ் பண்ணதுனால தான் வருது அப்படின்னா, ரீ ரிலீஸ் பண்ணுறது வந்து கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நாம யார்? அந்த ப்ரொடியூசர் இஷ்டப்படுறாரு, அந்த டைரக்டர், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குறாங்க, இல்லைன்னா அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து வாங்குறாங்க, போடுறாங்க. அந்த வியாபாரம் தானே அது. அந்த வியாபாரத்தில் நம்மளது முன்னாடி நிற்கணும்னா நம்ம படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம படம் இன்னும் தேட்டர்ஸ் ஜாஸ்தி. இப்போ இந்த செகண்ட் வீக் ரத்னம் வந்து நிறைய தேட்டர்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? படம் நல்லா இருக்குன்னு டாக்குன்னு வந்ததுன்னா அது வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆக சான்சஸ் இருக்குது. அவ்வளோதான். அது வந்து ஏன்னா பார்த்த படத்தையே ரொம்ப ரொம்ப நாள் இருக்காது, ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் போகும். பட் இப்போ ரத்னம்லாம் நல்லா இருந்ததுன்னா அது மாதிரி கலெக்ட் பண்ண போது உங்களுக்கு லேடிஸருக்கு லாபம்.
சார், சின்ன சின்ன பட்ஜெட்ல படம் வந்து சக்ஸஸ் ஆகுது சார்.
சார், உங்க பில்லா படம் வந்து இந்த மே மே ஒன்று வந்து ரிலீஸ் சார்.
சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகுது. உங்களுடைய கருத்து என்ன? சின்ன ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு.
ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எப்பயுமே சக்ஸஸ் ஆகிருக்கு. அதாவது ஒரு பர்சன்டேஜ் தான், இல்லை ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் எப்பவுமே சக்ஸஸ் ஆனதுனால தான் நாங்கள்லாம் இன்றைக்கி இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ எல்லாருமே இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் நீங்கள் யார் விஜய் பற்றி பேசுகிறீங்களா, அஜித்தை பற்றி பேசுகிறீங்களா, ரஜினி சார், கமல் சார், யாரை பற்றி பேசினாலும் அவங்கெல்லாம் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில் நடித்து அது ஹிட் ஆனதுனால தானே வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ வெற்றி படங்களும் வெற்றி டைரக்டர்ஸும் வெற்றி ஹீரோஸும் வெற்றி ப்ரொடியூசர்ஸும் வந்திருக்காங்கன்னா எல்லாமே சின்ன பட்ஜெட்டில் ஹிட் ஆகி தான் வந்திருக்காங்க. எடுத்த உடனே அவங்க ஐநூறு கோடியில் படம் யாருமே பண்ண முடியாது. அப்படி பண்ணவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, அது வேறு விஷயம். அதெல்லாம் ஹிட் ஆகாது. அது ஹிட் ஆகிறதெல்லாம் எப்பவுமே சின்ன படங்கள் தான். என்னுடைய புரியாத புதிர் சேரன் பாண்டியன் ஹிட் ஆனதுனால தான் என்னை ஒரு டைரக்டராக அங்கீகரித்து என்னை மக்கள் இங்கே உட்கார வச்சுருக்காங்க இல்லையா? எப்பவுமே ஹிட் ஆகும். அது ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு. இன்றைக்கி வந்து சினிமா வந்து ஓடிடியை நம்பி ரொம்ப இருந்தோம். இப்போ ஓடிடிலெல்லாம் ஓடிடி சேட்டலைட்லாம் விலை கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க. அதுதான் ஏன்னு புரியல. அதனால் கொஞ்சம் டல்லாக இருக்குது. பட் மறுபடியும் இம்ப்ரூவ் ஆகும். ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க ஹிட் லிஸ்ட்டு கூட நல்ல டாக் இருக்குது. இந்த வாங்க பார்த்தவங்களாம் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. பட் அது தேட்டருக்கு வந்து ரிலீஸ் ஆகி அது ஓடினதுக்கப்புறம் தான் அது ஹிட்டு படம். அது வரைக்கும் ஹிட் லிஸ்ட்டுன்ற பேருன்ற படம் தான். ஹிட் ஆச்சுன்னா ஹிட் லிஸ்ட் உண்மையாகவே.
சார், மே ஒன்று வந்து அஜித் சார் படம் வந்து பில்லா ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க சார். ஆ நீங்களும் வந்து வரலாறு எடுத்திருக்கீங்க. ரிலீஸ் பண்ண வாய்ப்பு உண்டா? ஏன்னா அவர் பர்த்டேக்கு.
வரலாறு நான் டைரக்ட் தான் பண்ணியிருக்கேன், நான் ப்ரொடியூஸ் பண்ணலையே.
இல்லை, நீங்கள் கேட்கலாம் சார். அவர் பர்த்டேக்கு எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க.
அல்ல, அது ஏஎம் ஏஎம் ரத்னம் தானே அவர், நீங்கள் கேளுங்க. ஏஎம் ரத்னம் ஏன் எனக்கு வந்தால் சந்தோஷம் தானே.
இல்லை, கண்டிப்பாக கேட்போம் சார். நீங்கள் டேரக்டராக உங்களுக்கு கேட்குறேன் சார்.
என் படம் வருது, மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் கூட்டம் வருதுன்னா சந்தோஷம் தானே. அதை போய் ஆனால் நான் போய் ஏஎம் ரத்னத்துக்கு ஃபோன் பண்ணி சார் எப்போ ரிலீஸ் பண்ணுறீங்க பண்ணுறீங்கன்னு நான் கேட்க மாட்டேன்.
சார், அப்புறம் அஜித்தை வச்சு ஏதாவது படம் பண்ண வாய்ப்பு ஏதாவது உண்டா சார்?
நான் யாருக்கிட்டையுமே நான் போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன். இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அதுவாக வரும், அமையும், அப்போ தான் செய்வேன். நான் போய் எல்லார்கிட்டையும் வாய்ப்பு கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்கும். அதனால் நான் கேட்டதில்லை. என்ன வாய்ப்பு வந்தாலும் அது எனக்கு கரெக்டாக சரியாக பட்டதுன்னா நான் செய்ய போகிறேன்.
ஆ
படையப்பா ரீ ரிலீஸ்
படையப்பா இன்னும் ரீ ரிலீஸ் பண்ணல. அது நான் ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான். அருணாச்சல கம்ம அவங்களும் அவங்க தானே பண்ணணும்.
நிறைய பேர் எதிர்பார்க்க.
நான் அவர்கிட்டே சொல்லியிருக்கேன் ரீ ரிலீஸ் பண்ண பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அது வந்து அவங்க இஷ்டம். ஒரு ப்ரொடியூசர், அதாவது அந்த ரைட்ஸ் யார் வச்சுருக்காங்களோ அவங்க டிசைட் பண்ண வேண்டிய மேட்ரு தான் அது. பட ரீ ரிலீஸ் எல்லாம். அதான் நான் சொன்னேனே, தெனாலி ஒன்று தான் என்கிட்ட ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா நான் ப்ரொடியூ ப்ரொடியூசரு, அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு வந்துருச்சு அந்த ப அந்த ரைட்ஸ் எல்லாம். ஸோ நான் வந்து எனக்கு அது வந்து நான் கரெக்டாக அது வந்து மறுபடியும் டிஐ பண்ணி நிறைய ஃபைவ் பாயிண்ட் ஒன்று இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பக்கா ஆனதுக்கப்புறமா நான் ரீ ரிலீஸ் பண்ணுவேன்.
சார், நடிகர் விஷால் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. திரைப்படம் வந்து வெளியிடல.
சரியா கேட்கல.
நடிகர் விஷால் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. திரைப்படம் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
நடிகர் விஷால் வந்து
இந்த மாதிரி திரைப்படம் வெளியிடல வந்து கட்ட பஞ்சாயத்து அரசியல் நடக்குது. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நான் அதை பார்க்கலையே, நான் அதை எப்படி பார்க்க முடியும்? ஆனால் நான் இது மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்து சில கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் நடக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. பட் என் படத்துக்கு நான் ப- கட்ட பஞ்சாயத்து இது வரைக்கும் நடந்ததில்லை. நடக்கிற மாதிரி நான் நட நடந்துக்கிட்டது இல்லை அது மாதிரி. ஏன்னா நான் வந்து எல்லாருமே அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நான் முடித்து இது பண்ணேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.